மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call 9842252166.
Thoothukudi மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள சீர்காட்சியில் செடி வைப்பதற்காக தோண்டப்பட்ட குழியில் 10 கிலோ எடை கொண்ட நடராஜர் ஆனந்த தாண்டவமாடும் திருமேனி கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் பரவசத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருச்செந்தூர் அருகே சீர்காட்சியை சேர்ந்தவர் வின்சென்ட். இவர் உடன்குடியில் ஃபேன்சி கடை நடத்தி வருகிறார். சீர்காட்சியில் உள்ள தனது வீட்டின் பின்புறம் செடி வைப்பதற்காக வின்சென்ட் குழி தோண்டியுள்ளார். திடீரென்று ஏதோ ஒரு பொருள் அந்த குழியில் தென்பட்டுள்ளது. குழியை மேலும் தோண்டி பார்த்தபோது அது ஏதோ ஒரு சுவாமி திருமேனி என்பது தெரியவந்தது. திருமேனியை வெளியே எடுத்த வின்சென்ட் இதுகுறித்து சுற்றுதாரருக்கு தகவல் கொடுத்தார். சீர்காட்சி ஊராட்சியின் VAO மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசாரும் தோண்டி எடுக்கப்பட்ட திருமேனியை நேரில் பார்வையிட்டனர். சீர்காட்சி ஊராட்சியை சேர்ந்த மக்கள் திருமேனியை ஆர்வத்துடன் பார்வையிட்டு சென்றனர். பின்னர் திருச்செந்தூர் வட்டாட்சியர் பாலசுந்தரம் நடராஜர் திருமேனியை பார்வையிட்டார். அந்த குழியை மீண்டும் தோண்டி அதில் வேறு ஏதேனும் திருமேனி இருக்கிறதா என்று ஆய்வு செய்தார். இதுகுறித்து பாலசுந்தரம் கூறுகையில், இங்கு கிடைத்துள்ள திருமேனி நடராஜர் ஆனந்த தாண்டவம் ஆடுவது போல் உள்ளது. இந்த திருமேனி சேதமடைந்து இருக்கிறது. இது வெண்கலம் அல்லது ஐம்பொன்னால் செய்யப்பட்டதாக இருக்கலாம். இந்த நடராஜரின் திருமேனி திருநெல்வேலி அருங்காட்சியகத்தில் ஒப்படைக்கப்பட உள்ளது. திருமேனியை சோதனை செய்த பின்னரே இது வெண்கலத்தால் செய்ததா அல்லது ஐம்பொன்னால் செய்ததா என்பது உறுதி செய்யப்படும் என்று பாலச்சந்திரம் கூறினார்.